இன்றைக்கி விஜய் சார் ஃபினாலே எபிசோடில் உங்களுக்கெல்லாம் என்கிட்ட கேட்கறதுக்கு ஏதாவது இருக்கான்னு ஒரு ஒருத்தர்கிட்டயா கொஸ்டின் கேட்பார். கேட்கும்போது ராணவ் எந்திரிச்சிட்டு சார் எனக்கு கேட்கணும் அப்படின்னு சொல்லி எந்திரிப்பார். எந்திரிச்ச உடனே பார்த்தீங்கன்னா பயங்கரமான கிளாப்ஸ் ராணவுக்கு. உடனே வந்துட்டு சவுண்டுக்கு பிஆர் இருக்கிறத பற்றி சொன்னாங்க, உங்களுக்கு பிஆர் பற்றி சொல்லலையா ராணவ் அப்படின்னு சொல்லி விஜய் சார் கேட்குறாரு. கேட்ட உடனே ராணவ் சொல்கிறாரு, அதான் என் ஃப்ரெண்டு பண்ணிட்டு இருக்கான் சார், நான் சொல்லிட்டேன் சார் அப்படின்னு சொன்னோடனே அவனே சொல்லுவான் சார், அவனே சொல்லுவான் சார்னு சைடில் இருந்துட்டுலாம் கத்துறாங்க. அது யாருன்னு நான் கவனிக்கல. அப்புறம் வந்துட்டு ராணவ் கேட்குறாங்க, சார் எங்ககிட்ட இருந்து உங்களுக்கு என்ன சார் டேக்அவே, அதாவது இந்த பிக் பாஸ் சீசன் 8 வந்து கண்டக்ட் பண்ணதில் எங்ககிட்ட இருந்து நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு ராணவ். உடனே வந்து விஜய் சார் சொல்கிறாரு, எனக்கு வந்து இப்போ நீங்கள் என்ன பேச போகிறீங்க, என்ன பண்ண போகிறீங்க எதுவுமே தெரியாது, என்ன வந்தாலும் அந்த டைமில் பிரெயினை ஃப்ரெஷ்னப் பண்ணி ஏதாவது சொல்லணும், அதை நான் கற்றுக்கிட்டு இருக்கேன். அப்புறம் நீங்கள் என்ன பண்ணாலும் அது பொறுமையாக எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்கேன். எவ்வளோ குழப்பம் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் இன்னொன்று உங்ககிட்ட இருந்து நான் பர்டிகுலராக கற்றுக்கிட்டது என்னென்னா, எவ்வளோ இது இருந்தாலும் அதுலேயும் ஒரு குழப்பம் பண்ணுறதுக்கு ஒரு வழி கண்டுபிடிக்கலாம், ஆனால் அதை க்யூட்டாக பண்ணணும் அப்படிங்கிறத உங்ககிட்ட இருந்து கற்றுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லிவிட்டு இது பிடிக்குது பிடிக்கலைங்கிறது என்னோடய விருப்ப வெறுப்புகளையெல்லாம் தள்ளி வச்சுட்டு இந்த கேம் ஷோவை நடத்தணுங்கிறத கண்டுபிடிச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சொன்ன உடனே அப்புறம் இன்னும் அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, உண்மையே சொல்கிற மாதிரியே எப்போ பார்த்தாலும் மூஞ்சி வச்சுக்கணும், நம்ம பொய் சொல்கிறதா இருந்தால் கூட உண்மை சொல்கிற மாதிரியே மூஞ்சி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சொல்லும் போது ராணுவோட ஃபேஸ் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் சொல்கிறாரு, ராணவ் நீங்கள் நல்லா ஹேண்ட்ஸமாக இருக்கீங்க ராணவ், நீங்கள் நல்லா பெரிய ஹீரோவாக வருவீங்க, ஒருவேளை நாளைக்கு ஃப்யூச்சரில் உங்கள் கூட ஒரு படம் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துச்சா அப்படி ஒரு படமே வேணான்ட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு நீ கண்டிப்பாக பெரிய ஆளாக வருவ ராணவ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பாவம் எனக்கு வந்து விஜய் சார் ஹோஸ்டிங் ரொம்ப பிடிக்கும், எல்லாமே பிடிக்கும். பட் நான் கேள்விப்பட்டேன் இந்த மாதிரி ராணுவோட பேரண்ட்ஸ் அவங்கெல்லாம் ஏதோ தப்பாக பேசினாங்க விஜய் சார்னு. கண்டிப்பாக அது தப்பு, அது கண்டனத்துக்குரியது. ஆனால் வந்து அதுக்கு ராணவ் என்ன பண்ண முடியும், ராணுவ வந்து அப்படி சொல்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. உங்களுடைய கமெண்ட் சொல்லுங்கள்.